தளபதியார் அண்ணன் SenthilBalaji அவர்கள் பொள்ளாச்சி அப்படியே வழி விட்டுருங்க, அப்படியே வழி விட்டுருங்க, அப்படியே அவருக்கு வழி விட்டு முன்னாடி விடுங்க. முன்னாடி பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் விடுங்க. இப்பொழுது கழக அலுவலகத்தினை திறந்து வைக்கிறார் டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின்.
கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் திரு ஈஸ்வரசாமி அவர்களுக்கும், எனது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே இடம்பெற்று உரையாற்றி இருக்கின்ற அண்ணன் திரு அதிபதி அவர்களுக்கும், பொனப்பட்டி தினகரன் அவர்களுக்கும், பொள்ளாச்சி சித்திக் அவர்களுக்கும், ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் முத்து அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும், ஜெயக்குமார் அவர்களுக்கும், பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் உள்ளிட்ட பொதுக்குழு திரு அல்தாப் ஹுசைன் அவர்களுக்கும், திரு மருதுவேல் அவர்களுக்கும், திரு பி ராஜ் அவர்களுக்கும், திரு ரமேஷ் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றியிருக்கின்ற வடக்கு நகரத்தினுடைய செயலாளர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களுக்கும், என்னுடைய கட்சி அலுவலகமாக நாம் இதை திறந்து தேர்தல் தேதி அறிவிப்பு வரை தொகுதியினுடைய கூட்டங்களை இங்கே நடத்தி முக்கிய நபர்களை சந்திப்பது, BLA 2 BLC கூட்டங்களை நடத்துவது, தேர்தலுக்கு முன்னால் நாம் என்னென்ன பணிகளை சிறப்பாக முடிக்க வேண்டுமோ அதெல்லாம் ஆலோசித்து தலைவர் இடுகின்ற கட்டளைகளை சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளுக்கும் அலுவலகம் திறப்பதென முடிவு செய்யப்பட்டு மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி தொகுதியினுடைய அலுவலகம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மாலை தொண்டாமுத்தூர் தொகுதிக்கான அலுவலகம் திறப்பு.
நீங்க எது சொன்னாலும் விசேஷம் தானா? நீங்க எது சொன்னாலும் விசேஷம் தான். போலாம் போலாம். ரைட் ரைட், ஆடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு. நீங்க லைவ் அப்புறம் போடுங்கண்ணா, சைடு கேப் விடுங்கண்ணா. நீங்க அப்பல இருந்து உள்ள விட மாட்டேங்கிறீங்களே. போலாம் போலாம்.
கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலின்படியும், கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நல்லாசியோடு கோவை மாவட்டத்துக்குட்பட்ட 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்து இன்று மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எங்களுடைய கழக அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த அலுவலகம் இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. இங்கு அமர்ந்து கழகத்தினுடைய குறிப்பாக தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்காக இந்த அலுவலகம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. 4.5 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக பொள்ளாச்சிக்கும் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் 10 சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற தோழமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெறச் செய்வோம் என்பதில் இன்று உறுதி எடுத்திருக்கின்றோம்.
சார், பொள்ளாச்சி தொகுதி கோமா தேக்கா அப்படின்னு சொல்றாங்க சார். அந்த சஸ்பென்ஸை நீங்க தான் உடைக்க முடியும். கொஞ்சம் சொல்லுங்க சார், யார் நிற்கிறாங்க
நானும் உடைக்க முடியாது, நீங்களும் உடைக்க முடியாது, இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் உடைக்க முடியாது. யார் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பதை எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள். எங்களை பொறுத்தவரை 234 தொகுதிகளும் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்பு தளபதி அவர்கள் தான் வேட்பாளர் என்பதை மனதில் வைத்து நாங்கள் தேர்தல் பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகையால் வேட்பாளரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தலைவர் தான் எங்களுக்கு வேட்பாளர்கள், மாண்பு முதலமைச்சர்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள். ஆகையால் எங்களுடைய தேர்தல் பணிகள் என்பது மிக சிறப்பாக அமையும்.
ஆனால் திமுக எம்எல்ஏ மற்றும் காங்கிரஸ் எம்பிக்களுக்கிடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சில பேர்த்துடைய ஆசையை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க, சில பேருடைய எண்ணங்களை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களோ சில பேருடைய ஆசைகளோ ஒருபோதும் நிறைவேறாது. எங்களுடைய கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்குது, உறுதியாக இருக்குது. எப்படி 2021 மிக ஒரு மகத்தான வெற்றியை எங்களுடைய கழகத்தலைவர் மாண்பு முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கினார்களோ, அதே போல் 2026 ஒரு மகத்தான வெற்றியை வழங்க வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நாங்களும் தேர்தல் பணியிலே இப்பொழுது தொடங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
பொள்ளாச்சி தனி மாவட்டம்ங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது.
இந்த 4.5 ஆண்டுல கோவை மாவட்டத்துக்கு செஞ்ச முக்கியமான பணிகள் சொல்லுங்க.
அதனுடைய முக்கியத்துவம் எப்படி?
கீழே கீழே
இந்த 4.5 வருஷத்துல கோவை மாவட்டத்துக்கு செஞ்ச முக்கியமான திட்டங்கள்.
இல்லை சரி, தெரியுது.
எல்லா பணிகளிலும் மாண்பு முதலமைச்சர்களே வருகை தந்து கோவையிலே கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுவதிலிருந்து பணிகள் முடிந்து திறப்பு விழா வரைக்கும் நீங்களும் அந்த அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறீங்க.
நீ மேலே
எந்த அளவுக்கு திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு, ஆகையால் உங்களுக்கே முழுவதுமாக தெரியும் எந்தெந்த திட்டங்களை எந்தெந்த பணிகளை கோவைக்கு தந்திருக்கிறார்கள் என்பது முழுமையாக தெரியும். நீங்கள் எதை கேட்டீங்க?
பொள்ளாச்சி தனி மாவட்டம் கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள், எங்களுடைய இயக்கத்தோழர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவருமே இந்த கோரிக்கையை கழகத்தில் இடத்தில் முன்வைத்திருக்கின்றோம். மாண்பு முதலமைச்சர்கள் அதை பரிசீலிப்பார்கள்.
ஆனால் தவெகவின் அரசியல் வருகை வந்து உங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏதாவது இருக்குங்களா தேர்தல் சமயத்தில்?
எங்கள் துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி யாராவது அந்த கட்சிக்காரங்களை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? அதாவது உங்களுக்கு ரேட்டிங் வேணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு செய்தி வரணுங்கிறதுக்காக ஒரு பக்கமாக கேள்வி திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு போத் சைடு கேள்வி கேட்டீங்கன்னா, ரெண்டு பக்கம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கேள்வி ஒரு நியாயமுள்ள கேள்வியாக இருக்கும். சந்திக்கவே முடியாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டு not reachable இருக்கிறவங்கள பற்றி எங்ககிட்ட கேள்வி கேட்டு ஏன் சார் எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க. நன்றி.
நன்றி நன்றி.